தப்பிச்சு போடுறான்னு பாத்தீங்களா அதான் நைனா முடியாது ஒழுங்கா மரியாதையா பாருங்க நைனா சங்கா சொங்க ஏன்டா என்னடா மல்லிகை பூவாசனை அடிக்குதே நான் தலையில வச்சிருக்கேன் கழுத்துல தாலி மாதிரி ஒன்னு கட்டியிருக்க அது அருணா கேரு அப்படியா தனியா தனி ஒண்ணுங்க ஏண்டி நான் ஒரு நாட்டாமை இந்த ஊரே என்ன பார்த்து மரியாதை கொடுத்து கை கட்டி நிக்குது என்னையா எட்டி உதைக்கிற ஏன்டாப்பா என கல்யாணம் பண்ணி இருந்தா நாலு புள்ள நறுக்குன்னு பார்த்திருப்பேன் என்னையா எட்டி உதைக்கிற எனக்கும் உதைக்க தெரியண்டா அப்பா பகல்ல மட்டும் பொட்டி பாம்பா அறிஞ்சு கிடக்குற ராத்திரியில மட்டும் பொண்டாடிட்ட வீரத்தை காட்டுறியா அது எங்க காலேறிட்ட நடக்காது பெத்த பிதாவையே உதைக்கிறீங்களா இருங்க

இந்த அநியாயத்தை அநியாயத்தைட்டீங்களா மகாஜனங்களே இந்த அநியாயத்தை என்ன என் தாய்க்குளமே இந்த அநியாயத்தை கேட்டீங்களா நாங்களும் இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம் இந்த அநியாயத்தை கேட்டீங்களா அநியாயத்தை கேட்டீங்களே சொல்றீங்களே தேவையா என்ன சொல்லவே சொல்ல சொல்லிங்க சொல்றது நான் பிறந்த கதைய சொல்லவா நான் வளர்ந்த கதைய சொல்லவா இந்த ஆளுக்கு வாசப்பட்ட கதைய சொல்லவா இவங்கள பங்கப்பட்டு நிக்கிறேன்னு சொல்லாட்டி கலந்து பேசி எப்ப சொல்லலாம் ஒரு முடிவு போங்க போா சொல் இந்த சங்கு பிள்ளையும் அவன் மகன் கண்ட பிள்ளையும் என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்துட்டானுங்க என்னையா எல்லாரும் பேசாம இருக்கீங்க சொல்லுங்க ஐயா இவங்களை இந்த ஊருக்குள்ள விட்டு வைக்கலாமா நடந்தவையாகவே இருக்கட்டும் இனி நடக்க போவது நல்லவைகளாக நடக்கட்டும் இது வரைக்கும் இப்ப கிழிஞ்சிருச்சு வேண்டாம் வைக்க முடியாத இது துணி இல்ல பஞ்சாயத்து சங்கு பிள்ளை சங்கு பிள்ள எனக்கு ஒரு உதவி செய்வியா என்ன செய்யணும் நீதான் குடிகாரன் உன் பையனை பத்திரமா பாத்துக்க முடியல அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கன்னா நீ பாத்துக்கிறேங்கிறியா ஐயோ நான் அதை சொல்லல ஐயா அவன் பொண்டாட்டி அவனை பத்திரமா பாத்துக்குவா நல்ல யோசனை எனக்கு ஒரு உதவி செய்யுங்களா என்னடா கண்ட நீங்க எல்லாம் எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருக்கீங்களா ஏன்டா நான் என்ன நாட்டாமையா இல்ல மாமாவா இல்லைங்க நீங்க நாட்டாம மாமா ஆமா மாமா உங்களுக்கு விருப்பம் விட்டுருங்க நான் மறுநாள் இதே மாதிரி நடந்தா நான் பொறுப்பு இல்ல மாமா உங்க வசதி எப்படி மாமா என்ன மாமா மூஞ்சிக்கு பஞ்சாயத்து தலைவர் ஆகணு பெரிய விஷயம் ஊர் மாமாட்டி எல்லாம் இந்த பயலுக்கு ஒரு பேசிக்கிட்டே இருக்கீங்களே தேடி புடிங்க பிடிக்கிறது தான் பிடிக்கிறீங்க உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துடாதீங்க ஏ ரொம்ப அகோரமா இருக்கும் கொஞ்சம் அழகா பாத்து புடிங்க எனக்கு வசதியா இருக்கும் அடையப்பா சமைக்கிறதுக்குங்க என்னடா இது குடும்பம்

நீ ப்リー வகட்டப்பட்ட வேற என்ன பண்ண சொல்றீங்க அந்த பாயை சாப்பிடுறதுக்கு இந்த பாயை இது போட்டிருக்க பாடுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு ஏக்கனே அனுப இருக்க அய்யோ செய்வீங்களா கையில தனியா முடியாதுங்க அப்படியே என்ன கட்டிடுங்க ஒரு சின்ன பெரிய

அப்ப மேல படத்திற்கும் கீழே கல்யாண பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கி கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு கல்யாணி ஒரு நாள் ஒரு நாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடிவிட்டா ஐயோ பராசக்தி வசனம் பேசுற நேரம் ஆயுது கொண்டாட்டி காணா

என்ன யோசிக்கிறீங்க இங்க வரலையே புருசு மட்டும் ரெண்டு பேர் ஏங்க என்னங்க என் பாத்தீங்களா யாரையும் பாக்கலையா பாக்கலையா சரி அப்பா என்ன முன்னாடி

கட்டுனவனை கை விட்டுட்டு கண்டவனோட கட்டு வந்து படுத்திருக்கா இது சின்ன விஷயமா அப்படியே வாய்க்குள்ள கைய விட்டா உள்ளாக்க ஜோலி இழுத்துருவாங்க உள்ளாக்கே இல்லையா அது இல்லைங்க ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் எது கள்ளக்காதல் இருக்கிறதா இல்ல இல்ல என் பொண்ணுக்கும் இவர் மாதிரியே பையனே இருக்காங்க

என்னவா உலகமே இடிஞ்சு விழுகிற மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு என்னவா இங்கே நான் படுத்திருக்கேன் உங்க வீடா எங்க குடும்பம் தான் கட்ட குடும்பம் தான் இது கேடு கெட்ட குடும்பமா இருக்கும் போல இருக்கு தலையப்பார் பிறை நில மாதிரி